எஸ்ஐஆரை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்த போகிறோம் என்று தேர்தல் ஆணையம் முறையான ஒரு அறிவிப்பை வெளியிட்டதா என்கின்ற கேள்வியை முன்வைத்தால், எஸ்ஐஆர் நடத்தப் போகிறோம் என்பதை அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தொடுத்திருந்த ஒரு வழக்கில் தாக்கல் செய்யப்பட்ட அபிடவிட்டின் மூலமாகத்தான் திடீரென எஸ்ஐஆர் தமிழ்நாட்டிலே நடைமுறைப்படுத்தப் போகிறோம் என்கின்ற தகவலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. எஸ்ஐஆரை இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் மட்டுமல்லாது இதிலே கலந்து கொள்ளக்கூட கலந்து கொள்ளாத பல்வேறு கட்சிகளும் அதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக எஸ்ஐஆரை தமிழ்நாட்டிலே ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் மட்டுமே. மற்றபடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே எஸ்ஐஆரை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். எந்த அடிப்படையில் எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம்? எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்துகிறோம் என்று தேர்தல் ஆணையம் சொல்வதற்கான அடிப்படை காரணம், வாக்காளர்கள் பட்டியலில் பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறது. அதிலே தேவையற்ற அல்லது இரண்டு இடங்களிலே பதிவு செய்த வாக்காளர்கள், இன்னும் வாக்கு இல்லாதவர்கள் அல்லது மறைந்து விட்டவர்களுடைய வாக்குகள் எல்லாம் இருக்கிறது. ஆகவே அதை திருத்துகிறோம் என்று எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறார்கள், தேர்தல் ஆணையம் சொல்லுது. சரி, அப்படியானா இப்பதான் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை தேர்தல் ஆணையம் எடுத்து வருகிறதானா? இல்லை. ஒவ்வொரு முறையும் தேர்தலுக்கு முன்பாக தேர்தல் ஆணையம் எஸ்எஸ்ஆர் என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் என்று ஒன்றை செய்வார்கள். இங்க இருக்கக்கூடிய பல பேருக்கு தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் பதினெட்டு வயதை நிறைவு செய்தவர்களை வாக்காளர் பட்டியலை சேர்ப்பதற்கான சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும். அப்படியானால் இந்த எஸ்ஐஆர் எதற்காக இன்றைக்கு தேர்தல் ஆணையம் திடீரென நடைமுறைப்படுத்துகிறது என்கின்ற கேள்வியை முன்வைக்க வேண்டியிருக்கிறது. அதிலும் கூட எஸ்ஐஆர் படிவத்திலே அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கணக்கெடுத்திருக்கிறோம், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கணக்கெடுத்திருக்கிறோம், அந்த தேர்தலிலே வாக்களித்தவர்களை நாங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். அதற்கு காரணமாக சொல்வது ஏற்கனவே எஸ்ஐஆரை நாங்கள் நடத்தியிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஏற்கனவே தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆரை நடத்தியிருக்கிறது என்கின்ற செய்தியே நமக்கு இப்பொழுதுதான் தெரிகிறது. அப்படியானால் அப்பொழுது நடைபெற்ற எஸ்ஐஆரில் எத்தகைய நடைமுறை கடைபிடிக்கப்பட்டது என்கின்ற ஒரு கேள்வியை முன்வைக்க வேண்டியிருக்கிறது. அப்பொழுது நடைபெற்ற எஸ்ஐஆரில் இதே போன்று படிவங்கள் கொடுக்கப்பட்டதா என்று சொன்னால் இல்லை, அது நடக்கவே இல்லை என்பதான ஒரு நிலை இருக்கிறது. அது எஸ்எஸ்ஆர் தான். ஆனால் இது போன்ற படிவங்கள் எதையும் கொடுத்து அல்லது இது போன்ற தகவல்கள் எதையும் கேட்டு பெறுகின்ற நிலை எல்லாம் அப்பொழுது இல்லை. அப்படியானால் இப்பொழுது இந்த எஸ்ஐஆரை கொண்டு வருவதற்கான அடிப்படை நோக்கம், பொதுவாக தேர்தல் ஆணையம் இதற்கு முன்பெல்லாம் வாக்காளர் பட்டியலை திருத்துகிறோம் என்று சொன்னால் அதில் அடிப்படை காரணமாக அவர் சொல்வது வாக்காளர்களை சேர்க்க வேண்டும், பல பேர் விடுபட்டு இருப்பார்கள், வாக்காளர் எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் என்கின்ற நிலையிலே அது போன்ற திருத்தங்கள் செய்யப்பட்டது. ஆனால் எஸ்ஐஆர் இன்றைக்கு கொண்டு வருகின்ற பொழுது இவர்கள் சொல்வது வாக்காளர்களை அடிக்கப் போகிறோம் என்கிறார்கள். சேர்த்த காலம் போய் இன்றைக்கு வாக்காளர்களை அடிக்கப் போகிறோம் என்று சொல்கிறார்கள். இத்தகைய சூழலை தேர்தல் ஆணையம் எடுக்கிறது என்று சொன்னால் அது தேர்தல் ஆணையத்துடைய தன்னிச்சையான முடிவல்ல. தேர்தல் ஆணையத்தை ஒன்றிய பாஜக அரசு, இன்னும் குறிப்பாக ஆர் எஸ் எஸ் இயக்குகிறது என்கின்ற நிலையிலே அதை செய்கிறது என்பதற்கான பல்வேறு சான்றுகளை இங்கே பேசியவர்கள் எல்லோரும் எடுத்துச் சொன்னார்கள்.
அந்த நிலையிலே தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை எதிர்க்கிறது என்பதோடு சேர்த்து மிக குறிப்பாக இது வெறுமனே வாக்காளர் பட்டியல் திருத்தம் அல்ல, இந்த வாக்காளர் பட்டியலை அடிப்படையாக வைத்து சிறுபான்மை மக்களை அவருடைய குடியுரிமையை இழக்க செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கை என்பதை கண்டு உணர்ந்துதான் முதன் முதலே இதற்கான எதிர்ப்பு குரலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் பதிவு செய்தார். பதிவு செய்ததோடு விட்டு விடாமல் இது தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்தை உடனடியாக கூட்ட வேண்டும் என்று அவருடைய கோரிக்கை எழுப்பப்பட்டது. அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டது. தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகள் இன்றைக்கு ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி கட்சிகளுடைய ஆர்ப்பாட்டம், இன்றைக்கு ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஆர்ப்பாட்டம் வருகிற இருபத்தி நான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னையிலே ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில ஆர்ப்பாட்டம். சரி, இந்த படிவம் தான் கொடுக்குறாங்க, எல்லாம் சேர்க்கிறாங்க, எப்படி அடிப்பாங்க, ஏன் அடிப்பாங்க, எப்படி தேர்தல் முடிவை மாற்ற முடியும் என்கின்ற கேள்வி இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிதான ஒன்று. ஒரே ஒரு கருத்தை மட்டும் எப்படி இதை செய்வதற்கான வாய்ப்பு அல்லது பீகாரில் எப்படி நடைமுறைப்படுத்தினார்கள் என்பதை சொல்ல விரும்புகிறேன். இப்ப தமிழ்நாட்டில் கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஏழு தொகுதிகள் திராவிட முன்னேற்ற கூட்டணிக்கு கிடைச்சிருக்கு. ஒரு எழுபத்தைந்து தொகுதிகள் அதிமுக கூட்டணிக்கு கிடைச்சிருக்கு. இதுல மிக முக்கியமாக நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் வாக்கு வித்தியாசம் ஐயாயிரத்திற்குள்ளாக இருக்கிறது. நாற்பத்தி ரெண்டு தொகுதியில வாக்கு வித்தியாசம் ஐயாயிரத்துக்குள்ள இருக்கு. அப்ப அர்த்தம் என்னன்னா, அந்த நாற்பத்தி ரெண்டு தொகுதி முடிவு மாறி இருந்தது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக தேர்தல் முடிவே வேறு மாதிரி மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த ஐயாயிரம் வாக்குகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய தொகுதிகளில் முடிவை மாற்றுவது என்பது ஒரு ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற்ற கட்சிக்கும் தோல்வி அடைந்த கட்சிக்கும் மாற்றினால் போதும். அது எப்படி மாற்றுவது? இப்ப கூட சொல்றாங்க, எப்படிங்க தேர்தல் ஆணையத்துல வந்து இந்த இடத்துல இருக்கவங்க திமுக தான் ஓட்டு போடுவாங்க, விசிகாக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அல்லது வந்து ஆம் ஆத்மிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, எப்படி தெரியும், எப்படி அடிப்பாங்கன்னு கேட்பீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு இடத்துல ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் இருக்கிறது, வெற்றி பெறக்கூடிய கட்சி ஆயிரம் ஓட்டு வாங்குறாங்க, தோல்வி அடைகிற கட்சி ஐநூறு ஓட்டு வாங்குது. அப்ப வாக்கு வித்தியாசம் என்பது ஐநூறாக இருக்கிறது. இந்த ஐநூறு தான் ஒட்டுமொத்த ரிசல்ட்ல எதிரொலிக்கும். ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசம்னா இந்த இடத்துல வாங்கின ஐநூறு ஓட்டு அந்த இதுல ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த ஆயிரத்தி ஐநூறு ஓட்டை இருக்கிற இடம் ஒருவேளை ஆயிரம் ஓட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு திமுக கூட்டணி வலுவா இருக்குன்னா இந்த இடம் வந்து அவங்களுக்கு சாதகமான இடம். அப்ப இந்த ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்கக்கூடிய இடத்துல ரேண்டமா ஒரு ஐநூறு ஓட்டு அடிங்க. ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுல ஐநூறு ஓட்டு போச்சுன்னா அங்க ஆயிரம் ஓட்டு தான் இருக்கு. இப்ப ஆயிரம் ஓட்டுல நீங்க வாக்குப்பதிவு நடத்துனீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது ஓட்டு அதே ரேஷியோல பாத்தீங்கன்னா என்ன ரேண்டமா அடிக்கும் பொழுது, இதெல்லாம் ஒரு அறிவியல் ரீதியான கணக்கு தான். ஒரு அறுநூத்தி ஐம்பது ஓட்டு வெற்றி பெறுகிற கட்சி வாங்கும், முன்னூத்தி ஐம்பது ஓட்டு தோல்வி அடைகிற கட்சி வாங்கும். ஏற்கனவே இருந்த வாக்கு வித்தியாசம் ஆயிரம் ஐநூறு, அப்ப ஐநூறு வாக்குகள் வித்தியாசம். இப்ப ஐநூறு ஓட்டு அடிச்ச பிறகு வாக்கு வித்தியாசம் என்ன வரும்னா அறுநூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது பொழுது முன்னூறாக மாறும். அப்போ இந்த இடத்துல ஒரு முன்னூறு ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு டிஃபரன்ஸ் ஈடு கட்டுறதுக்கு இந்த இடத்துல ஒரு முன்னூறு ஓட்டு, இந்த மாதிரி இன்னும் ஒரு பதினஞ்சு பூத்துல அல்லது இருபது பூத்துல ஒரு முன்னூறு முன்னூறு வாக்குகள் அல்லது இருநூறு இருநூறு வாக்குகளை வந்து எடுப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கினால் இயல்பாகவே அந்த இடத்துல ரிசல்ட் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதைத்தான் பீகாரில் அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு இங்கே முயற்சிக்கிறார்கள் என்கின்ற நிலையில் தான் இதற்கான எதிர்ப்பை பதிவு செய்கிறோம். களத்துல போகிற பிஎல்ஓஸ் நம்ம ஃபார்மை தான் வாங்குறாங்க, அவங்க அப்லோட் பண்றாங்க. ஆனா அதை சேர்ப்பதற்கும் நீர்ப்பதற்குமான அதிகாரம் இத்தனை பிஎல்ஓ உங்களுக்கு இல்ல. ஒரு தொகுதியில இப்ப என்னுடைய தொகுதியில முன்னூத்தி பன்னிரெண்டு பூத் இருக்குன்னா முன்னூத்தி பன்னிரெண்டு பூத்துக்கான பிஎல்ஓக்கள் படிவத்தை வாங்க முடியும், அப்லோட் பண்ண முடியும். ஆனா வாக்காளர் பட்டியலை திருத்தக்கூடிய அதிகாரம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் அனைவரையும் நிர்வகிக்கக்கூடிய ஒரு அதிகாரி இடத்துல இருக்கிறது. அப்ப செய்தி என்னன்னா, இவங்க என்னதான் எடுத்துட்டு போய் கொடுத்தாலும் அது சேர்ப்பதற்கோ அடிப்பதற்கோ அதிகாரம் படைத்த அந்த ஒரு அதிகாரியை இன்ஃபுளுன்ஸ் பண்ணா போதும். இதெல்லாம் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தேர்தல் நடைமுறை பற்றி நன்கு கற்றறிந்தவர்கள் என்பதால் வாக்கு இயந்திரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு குளறுபடிகளை கூட கடந்து இன்றைக்கு நேர்மையான ரிசல்ட் வருவதற்கான வாய்ப்பை நம்ம பெற்றிருக்கிறோம். ஆனா அதுல கூட என்ன மாதிரியான திருட்டுத்தனம் நடந்திருக்கிறது என்பதை நாம் கற்றுக்கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும். வெற்றியில் இருந்தும் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது, தோல்வியில் இருந்து மட்டுமல்ல. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்கின ஓட்டை விட ஏழு புள்ளி ஐந்து மூன்று சதவீதம் கூடுதலாக வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு கிளைம் பண்றாங்க. அது உண்மை. எந்த தேர்தலில்? ரெண்டாயிரத்தி பதினான்கு. ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலு, ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா ரெண்டாயிரத்தி பதினாலு தான் மூன்றாவது அணியாக பிஜேபி போட்டியிட்டது. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே தான் மூன்றாவது அணியாக போட்டியிட்டது. அப்போதைக்கு இப்பொழுதுக்கு வாக்கு வித்தியாசம் ஏழு புள்ளி ஐந்து மூன்று ஏறி இருக்கிறது, ஏழு புள்ளி ஐந்து ஐந்து ஏறி இருக்கிறது. சரி, இந்த ஏழு புள்ளி அஞ்சு அஞ்சு இயல்பா பிஜேபிக்கு ஏறி இருக்கான்னு நாம வந்து சிந்திக்கிறதுக்குள்ளாரவே முதல் நாள் வாக்குப்பதிவு சதவீதத்தை தேர்தல் ஆணையம் வெளியிடுகிறது. தமிழ்நாட்டில் நடந்த வாக்குப்பதிவு சதவீதத்தை தேர்தல் ஆணையம் வெளியிடுகிறது. இரண்டு நாட்களுக்கு பிறகு இன்னொரு சதவீதத்தை வெளியிடுறாங்க. முதல் நாள் வெளியிட்ட சதவீதத்துக்கும் இரண்டாம் நாள் வெளியிடக்கூடிய சதவீதத்திற்கும் என்ன டிஃபரன்ஸ் வருது அப்படின்னு பார்த்தா ஏழு புள்ளி நான்கு மூன்று அல்லது ஏழு புள்ளி நான்கு ஏழு வந்து வித்தியாசம் வருது. பிஜேபியினுடைய ஓட் ஷேர் வந்து ஏழு புள்ளி அஞ்சு அஞ்சு இன்க்ரீஸ் ஆகுது. தேர்தல் கமிஷன் மாற்றி அறிவிக்கக்கூடிய புள்ளி விவரத்துல ஏழு புள்ளி நான்கு ஏழு வித்தியாசம் வருது. இது தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, மராட்டியத்திலும் இது நடைபெற்றிருக்கிறது. வெற்றி பெற்றிருக்கிறோம், எல்லா தொகுதியும் ஜெயிச்சிட்டோம். திமுக கூட்டணி எண்பது நாள் இதை கடந்து போகக்கூடிய நிலையில நாம் வந்து விட்டோம். ஆனால் வெற்றியிலிருந்து பாடங்களை கற்க வேண்டும் என்கின்ற நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த எஸ்ஐஆரை இந்த கோணத்திலே நாம் எதிர்க்கிறோம் என்றாலும் கூட நம்ம ஏரியால ஒரு பெரிய திருட்டு கும்பல் இருக்கு, திருடு நடக்குது, அதனால இவங்களை வந்து தடுத்து நிறுத்துங்க, நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். ஆனா நம்ம வீட்டுக்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கை எல்லாம் ஈடுபடுறோம். அவன் தான் பெரிய கொலைக்காரனாச்சே, கொள்ளைக்காரனாச்சே, அவன் தான் எல்லாத்தையும் கொள்ளையடிக்க போறானே, நீ எதுக்கு கஷ்டப்பட்டு பூட்டுற அப்படின்னு கேள்வி முன் வச்சா எவ்வளவு அறிவு இல்லாத நிலையில இருக்குமோ அல்லது அறிவிலித்தனமாக இருக்குமோ. அதே போன்றுதான் எஸ்ஐஆர் எடுக்கக்கூடியவர்கள் ஏன் இன்றைக்கு எஸ்ஐஆரிலே வந்து நீங்க வந்து உங்களை வந்து ஆட்படுத்துகிறேன்னு கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு புறம் எஸ்ஐஆர் எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய அதே நிலையில் எஸ்ஐஆரின் படி படிவத்தை நிரப்பி கொடுக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி அவர்கள் சொன்னது போல ஆதார் கார்டுலயும் ஓட்டர் ஐடியிலையும் எதற்காக வந்து போட்டோவை அவனே வந்து எடுக்கணும்னு ஒரு முடிவு எடுத்தா?
ஊரக பகுதிகளில் இருக்கவங்க எங்க போய் போட்டோ எடுப்பாங்க? இல்ல எப்படி அவங்க கையில வந்து போட்டோ வந்து சேரும்? அப்ப அதற்கான ஒரு நடவடிக்கையாக கடந்த காலங்களில் நடைபெற்றது. இன்னைக்கு போட்டோ எடுத்து ஓட்டணுன்றான். இது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால், நகர்ப்புறங்களிலே இன்றைக்கு ஓரளவுக்கு படிவங்கள் படி பதிவு செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய தொகுதி திருப்போரூர் தொகுதி, சென்னைக்கு பக்கத்தில் தான் இருக்கு. ஆனா ஊரக பகுதி நிறைந்த ஒரு தொகுதி. இன்றைக்கு என்ன புள்ளி விவரம்னு பாத்தீங்கன்னா, அரசாங்க அடிப்படையில் கொடுக்கக்கூடிய புள்ளி விவரத்துல சென்னை போன்ற பகுதிகளில் ஏழு சதவீதம், எட்டு சதவீதம், பத்து சதவீதம்னு பதிவாகி இருக்கிறது. ஊரக பகுதிகளில் இன்னும் இரண்டு சதவீதம், மூன்று சதவீதம் என்கின்ற அளவிலேயே இருக்கிறது. இது இப்படியே போச்சுன்னா இன்னும் ஒரு ரெண்டு வாரம் தான் இருக்கு. இது எத்தகைய ஒரு சூழலை உருவாக்கும் என்பதெல்லாம் அதை பிறகு எதிர்கொள்ள வேண்டிய நிலையெல்லாம் இருக்கிறது. இந்த காரணங்களுக்காக இன்றைக்கு எதிர்க்கிறோம். மக்களுக்கு புரிய வேண்டும் எத்தகைய நடவடிக்கைகளை பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் துணையோடு எலெக்ஷன் கமிஷன் செய்யறாங்கன்றதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற போராட்டங்கள். எந்த நிலையிலும் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் குறிப்பிட்டதை போல எத்தனையோ தடைகளை தாண்டி இவிஎம்ல வந்து தப்பு நடக்குதானா நடக்குது. இவிஎம்ல வந்து திருட்டுத்தனம் பண்ண முடியுமானா முடியும். இது எல்லாம் வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இவிஎம்ல நாம போடுற ஓட்டு இவங்களுக்கு தான் போட்டோன்னு அறுதியிட்டு உறுதியிட்டு யாரால சொல்ல முடியும்? நீங்க போடுற கட்சிக்கு அந்த ஓட்டு பதிவாயிருக்குன்னு என்ன சான்று இருக்கிறது? இல்லை. அதையெல்லாம் எதிர்த்தாலும் கூட, அது போன்ற முறைகேடுகள் நடந்தாலும் கூட, அப்ப நாங்களாம் எப்படி சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடிகிறது என்று சொன்னால், அதிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு நிலைகளை முழுமையாக கடைபிடிப்பதால் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் ஓரளவுக்கு தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கைகளை மீறி நியாயமான முடிவுகளை பெற முடிகிறது. எஸ்ஐஆரிலும் அது போன்று நாம் கடப்போம். இந்த போராட்டத்தை முன்னெடுத்த ஆம் ஆத்மி கட்சிக்கு, குறிப்பாக தோழர் வசீகரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த நிலையிலும் எந்த நிலையிலும் முதலில் ஆம் ஆத்மி ஏழு ஆரம்பிக்கிற மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் முதல்ல தொடக்கூடியவர். இன்னும் சொல்ல போனால் தேர்தல் ஆணையத்துடைய கூட்டமாக இருந்தாலும் சரி, அனைத்து கட்சி கூட்டமாக இருந்தாலும் சரி, அங்கே ஆம் ஆத்மி கட்சியினுடைய கருத்துக்களை தெளிவாக பதிவு செய்வதோடு உறுதியாக பதிவு செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். ஆக ஆம் ஆத்மியினுடைய இந்த முயற்சி வர இருக்கக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்திருக்கக்கூடிய இதே போன்ற ஒரு முயற்சியை போன்று நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள். இதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் கலந்து கொள்வதாக இருந்த நிலையில், வெளியூர் செல்ல வேண்டிய நிலையில் அவருடைய சார்பிலே நான் கலந்து கொள்கிறேன் என்கின்ற தகவலை அவரிடம் சொல்லி நேற்றைக்கு நேற்றைக்கு முந்தா நாளிலிருந்து அவர் ட்ரை பண்ணாரு. இதற்கு வரணுன்றதுனால தான் எவ்வளவு முயற்சி பண்ணாரு. என்றாலும் கூட உங்களுடைய முயற்சிக்கு அவருடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து, உங்களுடைய முயற்சி எங்களுடைய முயற்சி, இந்த அனைத்து முயற்சிகளுமே மக்களுடைய நலனை பாதுகாப்பதற்கானதான் என்ற நிலையிலே இருந்து இதில் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.